Thiruvadhirai special Kali. இது வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க, நான் அடித்து சொல்லுவேன். இதில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி டெக்ஸ்சர் இருக்கும். இதுக்கு நம்ம மொத்தம் மூணே மூணு ஸ்டெப் ஃபாலோ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் வெல்லம். இதுக்கு ஒரு கப் மாவு, அதாவது பச்சரிசி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 2 கப் வந்து தண்ணி வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ குக்கரில் தண்ணி எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வரணும். ஸோ கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் வெல்லம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் வந்து பிச்சு போட்டுக்கிறேன். இது நல்லா அந்த வெல்லம் ஃபுல்லாக கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இதுதான் முதல் ஸ்டெப். முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து நல்லா கொதித்து வந்துடணும். தண்ணி நல்லா கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இறக்கி வச்சுருக்க இந்த தண்ணியில் நம்ம அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதாவது பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சரிசி மாவை இது கூட கலந்து நல்லா கிளறி எடுத்துக்கணும். கட்டிப்படாமல் கிளறி எடுத்துக்கணும். இதுக்கு நீங்கள் வந்து பருப்பு மத்து அந்த மாதிரி மத்து கூட யூஸ் பண்ணி கிளறிக்கலாம். இதுதான் இதோடைய செகண்ட் ஸ்டெப்பு. நல்லா கிளறி எடுத்துகிட்டு இந்த கட்டியெல்லாம் எதுவுமே வராத அளவுக்கு மத்து வச்சு நம்ம நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். ஸோ செகண்ட் ஸ்டெப் முடிஞ்சுதா? இல்லை தேர்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதை ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி க்ளீனாக எடுத்து வச்சிடணும். ஏன்னா குக்கரில் நம்ம விசில் விட போகிறோம். அப்போ வந்து நமக்கு அந்த சைட்லலாம் கருகாமல் இருக்கிறதுக்காக தொடச்சிக்கணும். சரியா? இப்போ அடுத்து தேர்ட் ஸ்டெப் என்னன்னு பாருங்கள். தேர்ட் ஸ்டெப் இதில் வந்து குக்கரோட இந்த மூடி இருக்குது இல்லையா, அதில் கேட்டும் விசிலும் போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி 10 விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வச்சுக்கோங்க. அதாவது பெரிய அடுப்பாக இருந்தால், பெரிய பர்னராக இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சின்ன பர்னராக இருந்தால் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு 10 விசில் கண்டிப்பாக விட்டே ஆகணும். ஒன்றும் பண்ணாது. 10 விசில் விட்டு எடுத்துருங்க. இதுதான் அதோடைய தேர்ட் ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன, தண்ணி நல்லா கொதிச்சிடணும். செகண்ட் ஸ்டெப் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தேர்ட் ஸ்டெப் இதை க்ளோஸ் பண்ணி 10 விசில் விடணும். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான thiruvadhira Kali வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இது அப்படியே இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா, நான் வந்து விசில் அடங்கினதும் சூடு ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தேன்.
அப்போ வந்து டெக்ஸ்சர் கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். ஸோ இது நார்மல் தான். டைம் ஆக ஆக நமக்கு இது வந்து நல்லா கெட்டிப்படும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு இதோட டெக்ஸ்சர் வந்து டைம் ஆக ஆக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்லைஸ் பண்ணும்போது அப்படியே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ இதுதான் இதோட டெக்ஸ்சர். இந்த டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.